என்னப்பா தம்பி?
தம்பியா?
அப்ப தாத்தான்னு கூப்பிட்டோமா? என்ன பண்ணீங்கறா?
பனங்காய் வெட்டத்துக்கு வந்தோம்.
என்னது, பனங்காய் வெட்ட போறீங்களா? அட தூ.
என்ன பனங்காய் வெட்டாம வேற என்ன பண்றதா?
நாங்கெல்லாம் அந்த காலத்திலேயே கல்லை தச்சு பனங்காய் கொலையை கீ சாய்ப்போம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது?
இத்தையே நம்பலையே நீ. எங்க தாத்தா அந்த காலத்துல கல்லு தச்சாங்கன்னா 4 கொலை வீயும். எங்க அப்பா கல்லு தச்சாங்கன்னா 6 கொலை வீயும். நான் கல்லு தச்சுன்னா மரமே வீயும்.
ஏமா காமெடி பண்ணாத போமா.
என்னது காமெடியா? இருடா, உனக்கு ஷாம்பிள் காட்டினா தான் தெரியும். இருடா, கல்லு கூட காணுமா எங்கேயும்.
அடி பாக்குற அடி. அடுடு அடுடு, மொத்த பணம் இருந்து பேசுற மரம் இருந்து பேசு போவேன்.
ஏய் தம்பி, அது ஃபஸ்ட்டு கல்லு சாமிக்கு. இப்ப பாரு தம்பி, எந்த பக்கம் மரம் சாயன்னு தெரியாதே, பார்த்து நில்லு. 1, 2, 3.
காமெடி பண்ணா போக மாட்டேன். அடிச்சுட்டு
தம்பி சாரிடா, ஜஸ்ட் மிஸ்டா.
ஐயோ, மரத்துக்கு அதுக்கு 100 அடிக்குதே, ஜஸ்ட் மிஸ் ஆகுது. தண்ணி
ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணிக்கிறேன் தம்பி.
ஆமா, நீ தண்ணி கொடுத்தா தலைமா போயிடுமா? மறுபடியும் அடிக்க போறியா?
இரு தம்பி, ஒன்றும் இல்லை. 1 2.
ஐயோ, எனக்கு பணம் வேணாம்மா. ஐயோ
தம்பி சாரிப்பா.
ஐயோ, கடவுளா வலிக்குது.
ஏதோ பட்ட பகல காட்டு பண்ணி பத்துன்னு கொல்லில பத்துன்னு பேருனுங்க தர்ற கல்லு.
ஐயோ, டேடா பண்ணிலடா பண்ணில.
அப்ப பண்ணி இல்லையா? வேற என்னது?
தாயும் நான் தான், சின்ன பேயும் நான் தான்.